மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். நமது Jeeva Cinema செய்திகளை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கக்கூடிய நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. இது சினிமாவுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல், அழகியல், இதனை பல்வேறு பரிணாமங்களை உங்களுக்கு அழகாக எடுத்து தம்பியக்கூடிய சேனல் தான் Jeeva Cinema. ஆகவே சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஜீவா சினிமாவில் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, திரை திறனாய்வாளர் ஜுபைர் ஜமால் அவர்களுடன் தான் ஒரு நேர்காணலை நிகழ்த்தப் போகிறோம். நடிகர்களுடைய பின்னணி, அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்களை பற்றி நமக்கு தெரியாத செய்திகள், இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் போன்ற பல்வேறு விஷயங்களை அவர் நமக்கு பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் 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 தோழர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
சரி.
திரையுலகில் raguvaran ரொம்ப ஒரு முக்கியமான நடிகர். அதாவது வில்லன் நடிகர்கள்னாலே ஒரு கொடூரமாக இருப்பாங்க, உடம்பு அப்படி ஏற்றி வச்சுருப்பாங்க, கெட்டப்பெல்லாம் ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் raguvaran சாரை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வில்லன், அதுவும் சூப்பர் ஸ்டாருடைய வில்லன். அவர் ரஜினி படத்தினுடைய ஆஸ்தான வில்லன் அவர். அவருடைய கெட்டப் பார்த்தீங்கன்னா நல்ல ஒல்லியாக அப்படியே ஒரு ஒரு கோட்டை போட்டு ஹைட்டாக ஒரு வித்தியாசமான தோற்றத்தில், ஆனால் வில்லன். எப்படி அதை அந்த மாதிரியான இவர் இதில் இந்த வில்லன் உடம்பு வச்சுக்கிட்டு அவர் ஆக்ஷன் வில்லனாகவும் இருந்தார். அதான் பெரிய விஷயம். ஆக்ஷன் வில்லனாகவும் ஃபைட்டும் பண்ணுவார், அந்த மாதிரியாகவும் பண்ணியிருப்பாங்க. raguvaran சாருடைய அந்த சினி ஜானியை எப்படி பார்க்குறீங்க?
ரகுவரனை பொறுத்த வரைக்கும் raguvaran பேசிக்கை வந்து அவர் ஒரு மலையாளி, கேரளா அவங்க நேட்டிவ் வந்து கேரளாவில் தான் பிறக்கிறார். வந்து தொழில் நிமித்தமாக அவங்க குடும்பம் வந்து கோயம்புத்தூரில் செட்டில் ஆகுது. இவர் படித்ததெல்லாம் கோயம்புத்தூர் தான் படிக்கிறார். கோயம்புத்தூர் அந்த ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கிறாரு. அப்போ அந்த ஹைட் அண்ட் வெயிட் ரகுவரனுடைய நீங்கள் லுக்கை பார்த்தீங்கன்னா ஒரு சஞ்சய் தத், ஒரு மாதிரி அமிதாப் பச்சன் மாதிரி நார்த் ஃபேஸ் இருக்கும் மூஞ்சில், அந்த மாதிரி ஒரு நார்த் ஃபேஸ் இருக்கும். உடனே அவர் கூட இருக்க அவர் நடிகர்கள்லாம் கூட இருந்தால் நண்பர்கள் என்ன செய்வாங்க, இந்த மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் உடனே நடிக்க போகலாமே அப்படின்னு ஏற்றி விடுறாங்க. சென்னை திரைப்படக் கல்லூரியில் ஜாயின் பண்ணுறாரு. இவருடைய கிளாஸ்மேட் தான் நாசர், தலைவாசல் விஜய்லாம் இவருடைய கிளாஸ்மேட். திரைப்படக் கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கப்போ அவர் கூட டைரக்ஷன் கோர்ஸ் படிக்கிற ஒரு டீம் வந்து படம் பண்ணுறாங்க. ஏழாவது மனிதன் அப்படின்னு ஒரு படம் பண்ணுறாங்க. அந்த படத்தை கூட பார்த்துருப்பீங்க, இந்த காக்கை சீரை நிலைன்னு ஒரு பாட்டு, பாரதியார் பாட்டை மியூசிக்காக பண்ணியிருப்பாங்க. அந்த படம் வந்து ஃபஸ்ட்டு இவர் வந்து ஹீரோவாக நடிக்கிறாரு. அப்போது வந்து இவரை எல்லாமே கொஞ்சம் திரும்பி பார்க்குறாங்க. தமிழ் சினிமாவுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு கெட்டப், ஹைட்டாக இருக்கார், நீளமான மூஞ்சி, ஒரு வித்தியாசமான தோற்றமாக இருக்கே அப்படின்னு அந்த படத்தில் நடிக்க ஆரம்பிக்கிறார். தொடர்ந்து படங்கள் வருது. அதை தொடர்ந்து ஒரு மனிதனின் கதை அப்படின்னு ஒரு டிவி சீரியல் ஏவிஎம்ல பண்ணாங்க. இப்போ சேட்டலைட் சேனல் அதை பேஸ் பண்ணி ஒரு சீரியலில் அதில் ஒரு ஒரு மது, இப்போ சொல்கிறோமே மதுப்பிரியராக நடிச்சிருக்கிறார்.
சிவசங்கரி
அப்படி ரியலாக அப்படியே என்ன ஒருத்தன் குடிச்சிட்டா என்ன செய்வான் அப்படிங்கிறத அப்படியே ஸ்க்ரீனில் காமிச்சிருப்பார். அந்த சீரியல் தான் வந்து இவரை வந்து பெரிய அளவில் கொண்டு போய் சேர்த்துச்சு. அதாவது யார் இது ரொம்ப இவ்வளோ யதார்த்தமாக நடிக்கக்கூடிய, தமிழ் சினிமாவில் கொஞ்சம் அப்போ கொஞ்சம் ஹை டோஸில் நடிச்சிருந்தாங்க அந்த டைமில். இவர் ரொம்ப ரியாலிட்டிக்காக ஒரு நடிக்கக்கூடிய ஆர் பார்க்குறப்ப இவர் அந்த பேர் பரவலாக பேசப்படுது raguvaran அப்படின்னு. அப்புறம் படங்கள் நடிக்கக்கூடிய சின்ன சின்ன படங்கள்லாம் ஹீரோ, உடனே ஹீரோ. ஆனால் raguvaran பண்ண பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் ஹீரோ நடிச்சிட்டு இருப்பார், இன்னொரு பக்கம் வில்லனாக நடிப்பார், கேரக்டர் ஆர்டிஸ்ட் நடிப்பார். கை நாட்டு, மைக்கேல் ராஜ் அந்த மாதிரி படங்கள்ல ஹீரோ நடிச்சிட்டு இருப்பார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிவா படத்தை
சிவால கிட்டத்தட்ட அது ஹீரோக்கு இணையான கேரக்டர்.
ஹீரோவுக்கு ஈக்குவல் கேரக்டர். rajinikanth உக்கு என்ன கேரக்டரோ அதே கேரக்டர். ஆக்சுவலாக டபுள் ஹீரோ மாதிரி தான் அது, டபுள் ஹீரோ படம் மாதிரி தான் சிவா.
ஆமாம்,
சிவாவே ஆக்சுவலாக ஒரு ஹிந்தி படத்தோடைய ரீமேக் தான் அந்த மாதிரி.
இவர் பேர் டேவிட்டா ஏதோ ஒன்று இருக்குமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது அது அதான் என்ன சொல்லுவாருன்னா, ஒரு கேரக்டர் நீங்கள் வந்து raguvaran ட்ட போய் சொல்கிறீங்க, முதல்ல அவர் டேட்டோ பேமெண்ட்டோ இதை பற்றி எதையுமே கேட்டுக்கிறது இல்லை. என்ன கேரக்டரு? ஓகே, அவர் போலீஸ் ஆஃபீஸர். போலீஸ் ஆஃபீஸரா? ஓகே, அதில் என்ன ஸ்கோர் பண்ண முடியும்? போலீஸ் ஆஃபீஸர் என்ன மாதிரி போலீஸ் ஆஃபீஸர்? ஒரு கிராமத்தில் நீங்கள் அடாவடி பண்ணுற ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னு வச்சுங்களேன். உடனே இவரே ரெஃபரன்ஸ் கொடுக்குறது ஒரு ஒரு 10. ஆனால் raguvaran ஐ பொறுத்த வரைக்கும் பேசிக்காக வந்து பெரிய ரீடர் அவர், நிறைய புத்தகங்கள் படிக்கக்கூடியவர், நிறைய படங்கள் வேர்ல்டு சினிமா பார்க்கக்கூடியவர், தனிமையில் நிறையா இருக்கக்கூடிய ஆள். அதான் பின்னாடி அதை பற்றி பேசுவோம், நிறைய விஷயங்கள் தனிமையில் இருந்தனால நடந்த பிரச்சனைகளும் பின்னாடி நிறையா இருக்குது. அப்போது ஒரு கேரக்டர் நீங்கள் ஒரு டேரக்டர், நீங்கள் raguvaran ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, சார் நீங்கள் வர்றீங்க ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அந்த கேரக்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டுன்னு வச்சுங்களேன். ஓகேன்ட்டு போயிட்டு ஒரு 3-4 நாள் அந்த கேரக்டரை பற்றியே சிந்திச்சு ஒரு படங்கள்லேருந்து ரெஃபரன்ஸ்லாம் எடுத்துகிட்டு அடுத்த நாள் காலையில் அந்த டேரக்டர்கிட்ட போகிறது, சார் இந்த மாதிரி நீங்கள் சொன்ன அந்த போலீஸ் ஆஃபீஸரோட இப்படி பண்ணிக்கலாமா, உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லைன்னா இப்படி பண்ணிக்கலாமான்னு இவரே மேக்சிமம் தமிழ்நாடு அவர் நடித்த இவரே டெவலப் பண்ணிடுவார்.
இவரோட கேரக்டரை இவரே கொஞ்சம் டிஃபைன் பண்ண ட்ரை பண்ணுவார்.
எப்படி பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கணும், ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கணும், காஸ்டியூம் எப்படி இருக்கணும், எப்படி நடந்து வரணும், எப்படி பார்க்கணுங்கிற முதற்கொண்டு இவரே டிசைன் பண்ணிட்டு வர இந்த கேரக்டர் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த முக்காக்கால் வரைக்கும் கோட் போட்ட ஒரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, raguvaran தான் அன்யூடியூஸ் பண்ணி விட்டார். பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு கோட் போட்டிருப்பார், இது வரைக்கும் ஒரு கோட் போட்டிருப்பார். ஒரு அந்த புல்லட்டில் வந்து மேலே காலை தூக்கி வச்சுட்டு வருவார். ஒரு அதாவது அந்த பாடி லாங்குவேஜை வித்தியாசப்படுத்துவார். இப்படி தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டு இருக்கிறாரு. rajinikanth உக்கு மிக மிக நெருங்கிய நண்பர்னு இவர் சொல்கிறத காட்டிலும் rajinikanth raguvaran உடைய ரசிகர். அதாவது ஒரு படத்தை அவர் நடிச்சிட்டு இருக்கார், ரஜினியும் இவரும் காம்பினேஷன் நடிச்சிட்டு இருந்தாங்கன்னா கூட இவர் போயிட்டாருன்னு வச்சுங்களேன், இவர் ஷார்ட் முடிஞ்சிருச்சு, rajinikanth ஷார்ட் முடிஞ்சிருச்சுன்னா அப்போல்லாம் கேரவன் கிடையாது, மேக்கப் ரூமுக்கு போயிடுவாங்க, இல்லாட்டி எங்கள் பக்கத்தில் எங்கே ஒரு சேர் போட்டு உட்காந்துருவாங்க. இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா நின்று பார்த்துட்டு இருப்பார்.
எப்படி raguvaran சார் நடிக்கிறாரு,
raguvaran நடிக்கிறது பக்கத்தில் நின்று பார்த்து ரசிப்பாராம். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து rajinikanth படத்தை எல்லாத்துலையும் raguvaran இருப்பார்.
நீங்கள் மிஸ்டர் பாரத்தாக இருக்கட்டும், சிவாவாக இருக்கட்டும், முத்துவாக இருக்கட்டும், பாஷாவெல்லாம் என்ன மாதிரியான ஒரு காம்பினேஷன் பார்த்தீங்களா? raguvaran இந்த பக்கம் rajinikanth, அதாவது ரெண்டு பேருக்குமே யூனிக்கான ஒரு பாடி லாங்குவேஜ், டைலாக் டெலிவரி. இப்போ நீங்கள் இப்போ மற்ற நடிகர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, தமிழ் சினிமாவில் ஒரு நடிகர் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள மாதிரி நடிச்சிடலாம், தெரியாமல் நடிச்சிடலாம். நீங்கள் raguvaran மாதிரி ஒரு டைலாக் பேசினா கூட raguvaran மாதிரி இருக்கியா உடனே கண்டுபிடிச்சிடலாம். அது ஏன்னா அவருக்குன்னு ஒரு தனி ஒரு ஸ்டைலை உருவாக்கி.
ஆமாம், அந்த பேச்சு பாணி எப்படி மாதிரி அந்த இதை அனுபவிக்கிறது.
ஆமாம், I know I know I நோம்பர் அந்த அந்த ஐனோங்கிற வார்த்தையை ஒரு 10 மாடுலேஷன் சொல்லியிருப்பார். அன்னைக்கு ரவிக்குமார் கூட சமயத்தில் ஒரு இன்டர்வியூவில் சொன்னார், அந்த ஐனோங்கிற வார்த்தையை எத்தனை மாடுலேஷனில் சொல்லி காம்பன்னு கேட்டாராம் ரகுவரன்ட்ட. ஒரு 10 ரூபா சொன்னா அப்படியா, இப்படி வச்சுக்கலாமா, இப்படி வச்சுக்கலாமா, இப்படி வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம். அவரே மிரண்டு போயிட்டாராம். என்னடா ஒரு ஒரு டைலாக், ஒரே ஒரு வார்த்தையை இத்தனை மாடுலேஷனில் ஒரு மனுஷன் பேச முடியுமா அப்படின்னு. அந்த மாதிரி rajinikanth விரும்பி பார்த்த ஒரு விரும்பி ரசித்த ஒரு நடிகர் raguvaran. ஆனால் தொடர்ந்து rajinikanth வந்து
இல்லை, பாட்ஷா படத்தில் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு டான் கேரக்டர். அதாவது இப்போ தம்பிக்கு அந்த ஊர் இதுலலாம் ஒரு பண்ணையார் மாதிரி, அதாவது அவரே களத்தில் இறங்கி அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, டேய் அந்த காளி என்னன்னு பாருங்கடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பண்ணையார் கேரக்டர். அப்படி வில்லத்தனமான ஒரு முகபாவனையிலே முடிச்சிடலாம். சிவாலையும் ஆன ஃபைட் சீன்லாம் உண்டு, ரஜினியோடய ஃபைட் பண்ணுற மாதிரியான காட்சியெல்லாம் உண்டு. முத்துலேயும் ஒரு ஊரை ஏமாத்துற ஒரு பண்ணையார் கேரக்டர் தான். பாட்ஷா வந்து இல்லை ஈக்குவல் மட்டும் இல்லை, அது ஒரு கேங், அது ஒரு மாஃபியா கேங், ஒரு ஒரு ரவுடி டான்.
ஈக்குவல்.
பொதுவாக டான்னாலே ஹீரோக்களோட வில்லன்கள் வந்து ரொம்ப கொடூரமாக இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
டான் அப்படின்னா அந்த வில்லனை அடிக்கிறான்டா நம்ம ஹீரோங்கிறப்ப தான் ரசிகனுக்கு வந்து சூப்பர்னு. ஏன்னா விஜயகாந்த் படத்துலலாம் பாருங்க, சில படத்தில் அந்த உளவுத்துறையிலலாம் இந்த ஒரு வில்லன் இப்போ பயங்கரமாக பாடி பில்டிங் வச்சுட்டு அப்படி இது பண்ணுவாப்புல, ஓ அப்படின்னு காப்பாங்க.
வச்சிருப்பாங்க, முகத்தை கொடூரமாக காமிப்பானுங்க.
ஆனால் பாட்ஷா மாதிரி ஒரு டான் படத்துக்கு ரகுவரனுடைய உடம்பை வச்சுக்கிட்டு பாஷா பாஷா அப்படின்னு சொல்ற மாதிரியே பண்ணியிருக்காங்க பாருங்க. அது எப்படி யோசிச்சார் சுரேஷ் கிருஷ்ணா?
என்ன என்ன உன் புள்ள 5 நிமிஷத்துல நான் முடிச்சிருவேன் சொல்கிறான்னு நினைக்கிறேன் அப்படின்னே, 5 நிமிஷம் இல்லை எண்ணி 3 நிமிஷத்தில் முடிச்சிருவேன் அப்படின்னு மாதிரி rajinikanth சொல்லுவார். அந்த சீன் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் வந்து கிளாஸ் பிச்சை எடுக்கும். என்னன்னா இவர் ஒரு லாங்குவேஜில் பண்ணியிருப்பார், rajinikanth ஒரு லாங்குவேஜில் பண்ணியிருப்பார். ரெண்டு பேரும் அப்படி ஸ்க்ரீனில் நிற்கிறப்ப ரெண்டு பேரும் ஈக்குவல் ஹீரோ மாதிரி தான் இருக்கும் அந்த அந்த சீன் வந்து. அதாவது ஒவ்வொரு படத்துலையும் தனக்கான ஒரு புது மேனரிசம், ஒரு புது பாடி லாங்குவேஜ், ஒரு புது டைலாக் டெலிவரி மாற்றிக்கிட்டே இருப்பார். அவர் தமிழ் படங்கள் பண்ணியிருக்கிறாரு, மலையாள.
இல்லை, எனக்கு அந்த நம்பிக்கை எப்படி வந்தது சுரேஷ் கிருஷ்ணாக்கோ ரஜினிக்கோ, இவ்வளோ பெரிய டான், ஒரு அவ்வளோ வெயிட்டான கேரக்டர் மார்க்கான்னு?
அதைத்தான் நான் சொல்றேன், rajinikanth வந்து பார்த்து வியந்த நடிகர் raguvaran. அதனால rajinikanth ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பார். எனக்கு தெரிஞ்சு இப்போ மேக்ஸிமம் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த கேரக்டருக்கு raguvaran தான் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா பாம்பே டான், இவர் ஒரு டான் இருக்கு, ரெண்டு டானுங்கிற போது ஏற்கனவே ஆல்ரெடி அவங்க சிவால பண்ணியிருக்காங்க இல்லையா, சிவால ஈக்குவல் கேரக்டர் பண்ணியிருக்கிறதுனால இந்த கேரக்டரை rajinikanth ரெஃபர் பண்ணியிருப்பார், பண்ணியிருக்கலாம்.
ஒன்று நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம இந்த பக்கங்களில் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருந்தால் கூட இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மிஸ்டர் பாரத்தில் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருப்பார். ஒரு ஒரு சின்ன ஒரு அடியாள் கேரக்டர். இப்போ நீங்கள் புஷ்பா படத்தில் ஒரு சோல்டரை தூக்கிட்டு ஒரு கேரக்டர் பார்த்தீங்களா, இதே மாதிரி அந்த படத்தில் பண்ணியிருப்பார். rajinikanth கொல்றதுக்கு ஒரு 10 பைக்கில் rajinikanth ஒரு இடத்துல பாட்டு பாடிக்கிட்டு இருப்பார். ஒரு 10 பைக்கில் raguvaran வந்து பார்த்தா கடைசி raguvaran இவருக்கு ஒரு சின்ன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும், போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சீனு. அதாவது ஒவ்வொரு காட்சிக்கும் ஒவ்வொரு டைலாகுக்கும் ஒரு ஒரு ஒவ்வொரு சீனுக்கும் அந்த ஒரு பாடி லாங்குவேஜ் மாற்றிக்கிட்டே இருப்பார். அது காஸ்டியூமாக இருக்கட்டும், டைலாக் டெலிவரியாக இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்களை raguvaran வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஒரு மிகப்பெரிய தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷமான ஒரு நடிகர். ஆனால் சுய கட்டுப்பாடும் சில பழக்க வழக்கங்கள் அவர் தன்னைத்தானே அழிச்சிருச்சு. அது என்னன்னா ரோகிணியோட அவர் திருமணமாச்சு, ஒரு குழந்தை இருக்குது. ஆனால் மது பழக்கத்துக்கு ஒரு அடிமையாயிட்டார். ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தனிமையிலே நிறையா இருக்கக்கூடியவர், தனிமையாகவே உட்காந்து புத்தகங்கள் படிக்கிறது, தனிமையாகவே படம் பார்க்குறது. கடைசியில் அந்த யாரடி நீ மோகினி படம் பண்ணுறதுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடிலாம் படமே அவர் நடிக்காமல் இருந்திருக்கிறார். உடல்நிலை சரியில்லாமல் இருக்கார். தனுஷ் வந்து நம்ம ரகுவரனுக்கு மிகப்பெரிய ஒரு ரசிகர். தனுஷ் தான் போய் கேட்டிருக்காரு, சார் இந்த மாதிரி நான் ஒரு கேரக்டர், எனக்கு ஒரு அப்பா கேரக்டர் ஒன்று இருக்குது, நீங்கள் பண்ண ஆப்டாக இருக்கும் சார்னு. ரொம்ப நாளைக்கு பிறகு
அந்த படத்திலே தளர்ந்து தான் இருப்பார்.
அதான் உடம்பு முடியாமல் 2-3 வருஷம் வெளியில் வராமல் இருந்தவரை தனுஷ் தான் கூப்பிட்டு வர்றாரு. கூப்பிட்டு வந்து நடிக்க வைக்கிறார். அந்த படம் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இறந்துட்டார். அந்த படத்தை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த படத்தில் வந்து டயலாக் டப்பிங் வந்து அவர் பேசிக்க மாட்டார். raguvaran கிடையாது அது. அந்த படத்துடைய டப்பிங் வந்து raguvaran கிடையாது, அவர் மாதிரி வச்சு பேச வச்சிருக்கிறாங்க. கடைசியில் உடல்நிலை முடியாமல் ஆஸ்பத்திரியில் இருக்கிறப்ப போய் பார்த்துட்டு rajinikanth தான் பார்த்துட்டார். rajinikanth மட்டும்தான். ஏன்னா அவருக்கு வந்து குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாங்க, ஒரு குழந்தை, அந்த பையன் வெளிநாட்டில் படிக்கிறாரு, அப்பா அம்மா வெளியூரில் இருக்காங்க, ஒரு தம்பி மட்டும் அங்கே இருக்கிறாரு. அதாவது நம்ம இதில் வந்து நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, தனி மனித ஒழுக்கமும் சுய கட்டுப்பாடும் இல்லைன்னா அது எந்த தொழிலாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், எந்த தொழிலாக இருக்கட்டும், அதில் வந்து நம்ம ஷைன் பண்ண முடியாது. ரகுவரனை போல் இன்னும் நிறைய திரைக்கலைஞர்கள், டைரக்டர்ஸு, நடிகர்லாம் சில இந்த மாதிரியான சில பழக்கங்களில் தன்னை இது பண்ணி இழந்துடுறாங்கன்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரகுவரனை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நடிகர் இருந்தால் ஒன்றும் இருந்திருப்பார். வயசில் ரொம்ப அதிக வயசுலாம் கிடையாது, நம்ம பழைய காலத்து நடிகர்லாம் கிடையாது. மேக்ஸிமம் ஒரு இறக்குறப்ப ஒரு 60 வயசுக்குள்ளே இருந்திருக்கும். இன்னும் இப்போ 10-20 வருஷம் நடிச்சிருந்துருக்கலாம். ஏன்னா எல்லா கேரக்டரும் பண்ணக்கூடிய ஒரு நடிகராக இருக்கிறார் இல்லையா. அவங்களுக்கு ஹீரோவாகவும் பண்ணுறாரு, வில்லனாகவும் பண்ணுறாரு, அப்பாவும் பண்ணுவார், டிவி சீரியலும் பண்ணுவார், மலையாள படம் பண்ணுறாரு, தெலுங்கு படம் பண்ணுறாரு. மலையாளத்தில் அவருக்கு நல்ல ஒரு ஒரு இது இருந்தது, ஒரு ஓப்பனிங் இருந்தது. மலையாளத்தில் ரோகிணியும் அவரும் நடிக்கிறப்ப தான் அவங்களுக்குள்ள ஒரு காதல் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அது பிரிஞ்சிட்டு இருந்தாங்க. அதுவும் அவருக்கு ஒரு பெரிய மன ஒரு வருத்தத்தை கொடுத்துச்சு. அதில் தான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமான அந்த பழக்கத்துக்கு அடிமை ஆகிட்டார். சில நேரங்களில் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே என்ன செய்வாராம், மதியானத்துக்கு மேலே அவரால் நடிக்கக்கூட முடியாமல் அந்த அளவுக்கு மதுகள் பழக்கத்துக்கு அடிமையாகி இதாகிறாருன்னு சொல்கிறான், கேள்விப்பட்டிருக்கோம் சார் நிறைய விஷயங்கள்.
இல்லை, இப்போ raguvaran வந்து கமலோட நடிக்கவே இல்லைல்ல?
ஆமாம் ஆமாம், காரணம் இல்லை, அமையலை, படங்கள் அமையலை.
அதுக்கு எதுவும் காரணம் எதுவும் இருக்கும்ல? அமையல. ம்.
ஒருவேளை மேபி நம்மளுடைய நாலேஜுக்கு இப்போ பார்த்த வரைக்கும் ஒருவேளை கமலே கூட ஒரு யோசிச்சிருக்கலாம்.
ரஜினி பேர் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சேன்.
இல்லை இல்லை இல்லை, நம்மளை தூக்கி ஒரு சாப்பிட்ருவாரோ
ஆ. ஓ ஓ ஓ
இருக்கலாம், மேபி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நம்மளை தூக்கி சாப்பிட்ருவாரோ ஆக்டிங்கில். ஏன்னா இப்போ தமிழ் சினிமாவே கொஞ்சம் மிரண்டு போய் தான் கிடந்தது அவரை பார்த்து.
ஓ.
ஏன்னா வில்லனா பண்ணாலும் பண்ணுறாரு, கேரக்டர் ஆர்டிஸ்டாலும் பண்ணுறாரு, அப்பா ரோலும் பண்ணுறாரு.
ஆனால் விஜயகாந்திட்ட பண்ணிட்டாரு, சரத்குமாரோட இல்லைனா பண்ணியிருக்காரு, சத்யராஜ் raguvaran கூட நிறையா நான் பார்த்துட்டேன்.
ஆமாம், ஆ பண்ணியிருக்காரு பண்ணியிருக்காரு பண்ணியிருக்காரு.
ஆனால் முகவரி அஜித்து கூட அண்ணனாக தான் வந்திருப்பார் முகவரியில்.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் கமலஹாசன் அவர் காலத்து 80s 80s 90s ஆமாம் பண்ணவே இல்லை.
ஒரே காலகட்டங்களில் வந்தவங்க தான். பண்ணலை. அது என்ன ரீசன்னு புரியலை.
ஆ
ஆனால் வந்து ஒரு வேளை கமல் அப்படி கூட பயந்துருக்கலாம். பயம் கமல் வந்து நம் நடிப்பில் நம்மளை தூக்கி சாப்பிட்டுருவாரோ. ஏன்னா ரெண்டு பேரும் கமல் ஒரு ராட்சச நடிகர் தான், அதுல இருந்து மாற்று கருத்துல அதில் மாற்று
ஆமாம், அவர் அபாரமான நடிகர் அவர். அதுவும் நடிப்புக்காக என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்யக்கூடியவர்.
தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொண்டவர் சினிமாவுக்கு மட்டும், வேறு எந்த தொழிலும் கமல் கிடையாது. அதை பற்றி நம்ம கமலை பற்றி தனியாக ஒரு எபிசோட் பண்ணலாம் போல், அந்த மாதிரி நிறையா இருக்குது. அது மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி கமல் raguvaran காம்பினேஷன் இது வரைக்கும் பண்ணலை. அது என்ன காரணம்னு தெரியல. ஒருவேளை நமக்கு நம்மளுடைய கெஸ்ஸிங்கில் கமல் வந்து நினச்சிருக்கலாம், விட்டோம்னா நம்மளை தூக்கி நடிப்பில் சாப்பிட்ருவாரோ அப்படின்னு. இது என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு நடிகர், நல்ல ஒரு திறமையான நடிகர், யதார்த்தமான நடிகர். அது திறமையான நடிகரை காட்டிலும் ஒரு யதார்த்தமான நடிகர். நீங்கள் ஒரு காட்சிகளை சொல்லிட்டீங்கன்னா அவரை டெவலப் பண்ணிக்கிறவார். நடிக்கக்கூடிய காட்சிகள் ரொம்ப யதார்த்தமாகவும் இதாகவும் இருக்கும், ரியாலிட்டிக்காக ஒரு யதார்த்தமாக இருக்கும். என்ன ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தாருன்னா தமிழ் சினிமாவில் அவருக்கு உண்டான இடம் இன்றைக்கி வரைக்கும் காலியாக தான் இருக்குது. அதை நம்ம மறுக்க முடியாது. கமல் ரகுவரனுக்கு உண்டான அந்த இடம் இன்றைக்கும் அந்த இடம் காலியாக தான் இருக்குது. என்ன செய்கிறது, காலம் விளையாண்டுருச்சு.
பாபா படத்தில் ரஜினி கூப்பிட்டு அவர் நடிக்கலைன்னு கேள்விப்பட்டிருக்கேன். பாபா படத்தில் அவரை கூப்பிட்டு அது பாபாவை திட்டுற மாதிரி வசனம் வரும் படத்தில், நான் பாபா பக்தர், ஸோ பாபா அப்படின்னு சொல்லிட்டு நான் எதாவது திட்டுற மாதிரி டயலாக் வரும், அதனால் வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னதாக கேள்விப்பட்டேன்.
ம் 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 இல்லையே, அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் ரஜினியும் அவருக்கும் பர்சனலாக நல்ல ஃப்ரெண்டு.
ஓ ஆ சரி.
அப்படி ஒரு காட்சி அமைப்பு இருந்தால் rajinikanth அவருக்காக மாற்றிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ஓ ஆனால் இவர் கொஞ்சம் ஆன்மீக நம்பிக்கை உடையவர் தான் raguvaran.
அதில் வேற கேரக்டர். ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப பாபா பக்தர் தான், ஆன்மீக நம்பிக்கை உடையவர் தான். தனிமையாக இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே ஆன்மீகத்தில் போயிட்டார் கடைசி காலங்களில். கடைசி 2-3 வருஷம் படமே பண்ணலையே, உடல்நிலை மோசமாக போய் படங்கள் பண்ணாமல் வீட்டிலேயே இருந்து ஒய்ஃப் பிரிஞ்சு போய் அம்மா அப்பாலாம் வெளியூரில் போய், ஒரு நல்ல ஒரு வசதியான ஃபேமிலி தான். நம்ம கோயம்புத்தூரில் ஒரு ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு இருந்தவங்க. அவன் தம்பி ஒன்றும் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாரு. இப்போ கூட சமீபத்தில் அவங்க தம்பியெல்லாம் கூட ஒரு சில பேட்டிகள்லாம் கூட கொடுத்தாங்க, நம்ம பார்த்துருப்போம். அதை என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் யார்கிட்டையும் மனம் விட்டு பேசலை, கடைசி காலங்களில் யார்ட்டையும் மனம் விட்டு பேசலை. அவருடைய ஒரு பையன் இருக்கிறாரு, அமெரிக்காவில் படிச்சுட்டு இருக்காரு.
அவருடைய பசங்கங்கிற மாதிரி
ரோஹிணி அவங்களோட கண்ட்ரோலில் இருக்கிறாங்க. அமெரிக்கா ரிஷின்னு பேர், அமெரிக்காவில் படிக்கிறான். அவங்களுடைய இதெல்லாம் இருக்குது. அவர் ஏற்கனவே raguvaran மாதிரியே இருப்பாங்க. raguvaran ரோஹிணியை கூட சமீபங்களில் சில பேட்டிகளை கேட்டாங்க, நம்ம நடிக்கிறதுக்கு கேட்குறாங்க என் பையனை, தயவு செய்து வேணான்னு சொல்லிட்டேன், இந்த ஃபீல்டே எனக்கு வேணாம் அப்படின்னு படிக்கிறான்னு அமெரிக்காவில் படிச்சுட்டு இருக்காரு போல். ஒருவேளை ஃபேமிலியோடு இருந்தால் கூட சில கட்டுப்பாடுகளோடு இருந்திருக்கலாம்.
அதுதான் தனிமை, கொஞ்சம் மது பழக்கம், இதெல்லாம்.
தனிமை, மதுப்பழக்கம் ரெண்டும் சேர்ந்து தான் அவரை வந்து கொன்றுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அவருக்கு உண்டான இடம் இருந்துச்சு, ஸ்பேஸ் இருந்துச்சு, சினிமாவில் நடிக்கிறதுக்கு உண்டான இடம் இருந்துச்சு, நடிச்சிட்டு இருந்தார், வாய்ப்புகள் இருந்தது, நண்பர்களே இல்லை.
இல்லை, அவருக்கு நண்பர்கள் குறைவா திரையுலகில்.
அதான் பெரிய, அதான் சொல்கிறேன் தனிமைன்ட்டனே. அவர் யார்ட்டையும் அதிகம் பேசுறது கிடையாது. வர்றது போகிறது, அந்த ரூமுக்குள்ளே போய் உட்காந்துக்கிறது, புத்தகங்கள் படிக்கிறது, படங்கள் பார்க்குறது, ரொம்ப குறைவான நண்பர்கள். நாசர் மட்டும் அவர் கிளாஸ்மேட்டு, ரொம்ப ரேராக அவர்கிட்ட மட்டும் ஏதாவது பேசிக்கிறதால. கூட பிறந்த தம்பி சொல்கிறாரே, என் அண்ணன் வந்து எதையுமே ஓப்பனாக பர்சனலாக யார்ட்டையும் பேச மாட்டார். கடைசியில் நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணோம் அவரை கொஞ்சம் ரெக்கவரி பண்ணி கொண்டு வந்துடலான்னு முடியல. இதே மாதிரி 2 முறை விழுந்து வந்துச்சிட்டார். ஒரு பீரியடில் முன்னாடி ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி விழுந்து ரொம்ப மதிப்பழக்கத்தை அடிமையாகி ரொம்ப டவுனில் போய் அப்புறம் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு வந்து அதுக்கு பிறகு ரவுண்ட் வந்தார். அதுக்கு பிறகு கடைசி காலங்களில் கொஞ்சம் இதே மாதிரியான பழக்கத்துக்கு அடிமையாகி இதாகிட்டார்.
அந்த இது ஒரு மனிதனின் கதை தூர்தர்ஷனில் வெளியாச்சு.
ம்
அந்த படம் மதுக்கு அடிமையானவர் பற்றி கதை.
ஆமாம்,
அப்போ இவர் அந்த பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தாரா? இல்லை
அடிமையாக இல்லை, அப்பப்போ அக்கேஷனலாக ட்ரிங்கராக இருந்திருப்பார். ஏன்னா ஒருத்தவங்க அடிக்ட் ஆகுறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே நாள் அடிக்ட் ஆக மாட்டாங்க. ஒரு 10 வருஷம் ரெகுலராக ட்ரிங்க் பண்ணுறவங்க தான் ஒரு ஸ்டேஜில் அடிக்ட் ஆவாங்க. ஒரே நாளில் யாரும் எந்த பழக்கத்துக்குமே அடிக்ட் ஆக மாட்டாங்களே. அக்கேஷனாக அப்பப்போ அக்கேஷனலாக இருந்திருக்கும். அது கடைசியில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து அவரை கொண்டு வந்து விட்டுருச்சு. அதுக்கு
கண்டிப்பாக நடிகர்களை நம்ம திரையில் பார்க்குறோம், ஆனால் திரைக்கு பின்னால் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறது கொஞ்சம் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்குலாம் இருக்குது.
ஆமாம்,
ஒரு நல்ல அற்புதமான நடிகர், சூப்பர் ஸ்டாருடைய இதை நெருங்கிய நண்பர்.
கலைஞர் நெருங்கிய நண்பர், தனுஷுடைய நெருங்கிய வெல்விஷர்.
அவ்வளவு ஒரு ஒரு பெரிய இடத்துல செல்வாக்கு நட்பு இருக்கிறவர்களுக்கு தனிமை என்ன பாடுபடுத்துது, தேவையில்லாத பழக்கங்கள். அப்போ வாழ்க்கைங்கிறது பணம் புகழை தாண்டி வேற ஏதோ இருக்குது.
ஆமாம்,
வெறுமனே எனக்கு ரஜினியை தெரியும், அரசியல்வாதியை தெரியும், பணம் இருக்குங்கிறது மட்டும் ஒரு மனிதனை வாழ்க்கையை நகர்த்துறாரு. அதை தாண்டி வாழ்க்கையில் ஏதோ இருக்குது.
இல்லை இப்போ செலிபிரிட்டிங்க்கு ஒரு பெரிய ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, இப்போ நீங்களும் நானும் இறங்கி போய் டீ சாப்பிட்டு வந்துடுவோம், ரோட்டில் நின்று யார்கிட்ட பேசிடுவோம், பூக்கார்ட்ட பேசிடுவோம், காய்கறி கடையில் பேசிடுவோம், ஆட்டோக்கார்ட்ட பேசிடுவோம். ஆனால் அவங்களால வெளியில் இறங்க முடியாது. அவங்களுக்கு அவங்களே ஒரு ஒரு திரையை போட்டுக்குருவாங்க. அது போட்டு தான் ஆகணும். வெளியில் போனால் 10 பேர் பார்ப்பாங்க, வாய்ப்புகள் இல்லை.
இல்லை, அதை மிஞ்சி தானே rajinikanth, கமலஹாசன்லாம் இருக்கிறாங்க, சத்யராஜ் சார் இருக்கிறாங்க.
இல்லை, அவங்களுக்கு ஒரு குடும்பம் ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தது. குடும்பம்ன்றது ஒரு விஷயம் ஸ்ட்ராங்காக இருந்தது, அது அவங்க பார்த்துக்கிட்டாங்க. இவருக்கு அந்த குடும்பமும் லாஸ் ஆனது தான், குடும்பமும் லாஸ் ஆனது, ரொம்ப தனிமையும் சேர்ந்து தான் இவரை வந்து இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருச்சு.
இல்லை, அதை அந்த மாதிரி நிலையில் மீண்டு வந்து பக்குவத்தோடு இருந்திருக்கிறாங்க. raguvaran சார் அதுலேருந்து மீள முடியல, அதுதான் ஒரு விஷயமா இருக்குது.
முடியல முடியல முடியல.
raguvaran சாரை பற்றிய பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சுருக்கீங்க நம்ம Jeeva Cinema நேயர்களுக்கு. கண்டிப்பாக சினிமா ரசிகர்களுக்கு raguvaran ரொம்ப ஒரு முக்கியமான நடிகர்.
நடிகர் நடிகர்.
அவரை கண்டிப்பாக ரசிச்சிருப்பாங்க. அவருடைய மரணம் அவர்களை அதிர்ச்சியடைய செஞ்சுருக்கும். இந்த நேரத்தில் அவரை பற்றிய நினைவுகளை மீண்டும் அசைபோட வைத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சு நமக்கு ஆதரவு தாங்க. நன்றி.